இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன சந்தேகம் ஒன்று கேட்குறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் வெற்றிலை செய்கையில் உண்மையாக ஒரு சிறந்த ஒரு விவசாயியாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்பெல்லாம் இந்த விவசாய மரக்கறி பயிர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால், மரக்கறி பயிர்கள் எல்லாம் வந்து நவீனமயப்படுத்தப்பட்டு ஹைப்ரிட் இனம் என்று சொல்கிற அதிகூடிய விளைச்சல், குறைந்த காலத்தில் கூடிய விளைச்சலை தரக்கூடிய இனங்கள் எல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி இந்த வெற்றிலை செய்கைக்கும் அல்லது வெற்றிலை கொழுந்துக்கும் ஏதாவது இந்த ஹைப்ரிட் இனம் என்று சொல்லி உங்களுக்கு அதிகூடிய விளைச்சலை தரக்கூடிய ஏதும் இனங்கள் அப்படி வந்திருக்குதா, அல்லது நம்மட பிரதேசத்துக்கண்டு இந்த வெற்றிலை இனம்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா, இல்லை ஏதாவது ஹைப்ரிட் இனம் என்று வந்திருக்குதா புதிய?
ஓ, நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னடா, இது வரைக்கும் மாறுபடாத ஒரு இனம் வெற்றிலை மட்டும்தான். மற்றதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி மற்ற பயிரெல்லாம் ஹைப்ரிட் இனம் எல்லாம் வந்துருக்கு, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதியாக இருக்குது விதைகள் எல்லாம். அந்த வெற்றிலை இந்த நாங்கள் கழுதாவில் தேற்றாத்தீவு மாங்காடு செட்டிபாளையம் நம்மளோட கிராம தாண்டிய பிரதேசத்தில் இருக்கிற அந்த வெற்றிலை மட்டும்தான் இது வரைக்கும் மாறாமல் இருக்குது. அந்த வெற்றிலையில் இனத்தை பற்றி கேட்டிருந்தேன். இந்த வெற்றிலையில் ரெண்டு இனம் இருக்குது. பொதுவாக ரெண்டு இனங்கள் இருக்குது. அந்த வெற்றிலையில் நீர்வத்தில் உண்டு, மலை வெற்றிலை உண்டு. நாங்கள் இங்கே செய்கிறெல்லாம் நீர்வத்தில். அந்த நீர்வத்திலையும் ரெண்டு இருக்குது. என்னடா, ஒன்று ஆலஞ்சாதின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று அரசஞ்சாதின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டும் தான் இங்கே இருக்குது. ஏன்னா வேற ஒரு மாற்றம் ஒன்றும் வரல எங்கட வெற்றிலையில் இனத்தில்.
எங்களோட முன்னோர்கள் வெற்றிலை செய்ய செய்ததுக்கும், அதாவது நான் கேட்குறேன் என்னன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்புக்குள்ளே எங்களோட முன்னோர்கள் வெற்றிலை செய்ய செஞ்சு அறுவடை செஞ்ச அளவுக்கும் இப்போ நீங்கள் செய்கிற இந்த வெற்றிலை செய்கிற அறுவடைகிற அளவுலையும் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதா, அல்லது அதே மாதிரி இப்பயும் அறுவடை நடந்து கொண்டிருக்குதா?
இதுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும். என்னென்னா, ஆரம்ப காலங்களில் தோட்டம்ன்றது அவங்க ஆரம்ப காலங்களில் நீர்ப்பாய்ச்சல முறையிலையும் தான் எல்லாத்துலேயும் அவங்க கொஞ்சம் எல்லாம் மனித வலுவை தான் பயன்படுத்தினுவாங்க. அடுத்தது நீர்ப்பாசனத்துலேயும் அவங்க ஆரம்பத்தில் மண் குடமுட்டி அதில் தான் நீர்ப்பாசனம் செய்தாங்க. இப்போ இருக்கிற விவசாயிகளுக்கு எல்லாம் ஈஸி தானே. இப்போ மிஷினரி தானே, வாட்டர் பம்ப் வந்துருக்கு. அதனால் ஆரம்பத்தில் ஒரு தோட்டம்ன்றது 1000 தொடக்கம் ஒரு 1500 குழந்தைக்குள்ளே தான் அவங்க ஒரு தோட்டமாக வச்சுருந்தாங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் கணக்கு பார்க்குறல அவங்க.
குறைஞ்சது
இப்போ எவ்வளோக்கு நிலப்பரப்பு இருக்கோ அவ்வளோக்குள்ளேயும் தோட்டம் நாடுறது. இரண்டா தங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடெல்லாம் இருக்குன்னா வாட்டர் பம்ப் இருக்குது. அடுத்தது மண் சுமக்கிறதுக்கெல்லாம் இப்போ முதல் ஆளணி குறைவு. இப்போ ஆளணி இப்போ வேலை எல்லாத்துக்கும் வேலைக்கெல்லாம் ஆள் இருக்குது. மண் சுமக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அது வேலை வாய்ப்பாக அவர் செய்து கொண்டிருக்காங்க தொழிலாக.
அப்படி. இப்போ நான் அறிஞ்ச வரையில் 6000 7000 வெற்றிலை கொழுந்தெல்லாம் ஒரு தோட்டத்தில் செய்கிறதாகவும் கேள்விப்பட்டேன் நான். அப்படி என்ன?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலங்களில் அவங்க சின்ன தோட்டங்களை வச்சுட்டு கூடிய லாபத்தை எடுத்தாங்க. ஏன்னாடா அவங்களோட சுய முயற்சியால் தாங்களே எல்லாம் செய்து கொண்டாங்க. இப்போ பெரிய தோட்டம் நாட்டியும் கூட அந்தளவுக்கு வருமானத்தை பெறுற வழிகள் குறைவு. ஏன்னாடா ஆளணிகள் இருக்குது, வேலைக்கு கூலி ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போ சுயமாக ஒருத்தர் ஒரு வேலையும் செய்கிறதில்ல. அப்போ அதனால் வருமானம் குறையத்தான் இருக்கும்.
இப்போ இந்த வெற்றிலை செய்ய நீங்கள் உங்களோட வாழ்வாதார தொழிலாக செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வெற்றிலை செய்யினூடாக நீங்கள் எதிர்பார்க்குற வருமானம் உங்களுக்கு கிடைச்சி கொண்டு இருக்குதா, அல்லது இந்த வருமானத்தில் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் இந்த தொழிலை கைவிடக்கூடிய நிலைமைகள் இருக்குதா?
இந்த வெற்றிலை செய்யக்கூடாது எங்களுக்கு வார இதிலிருந்து வர வருமானம் போதுமானதாக இருக்குது. என்னென்னா எங்களுக்கு அலம்பலுக்குரிய செலவு, மூலதன செலவு, ஆரம்ப செலவு எல்லாம் போக, கூலி ஆட்கள் செலவெல்லாம் போக எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கு. என்னென்னா இந்த வெற்றிலை தொழில் எங்களுக்கு ஜீவனோபாய தொழிலாக செய்கிறதால எங்களுக்கு மாறி வந்தாலும் கூட வந்தாலும் நாங்கள் இதையே தொடர்ந்து செய்கிறதால ஒரு தடவை நட்டம் போனாலும் அடுத்த தடவை எங்களுக்கு லாபம் வரக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒன்று இருக்குது. இந்த வெத்திலை கொடி வந்து இந்த வளர்ந்து போகுது தானே, இப்படி வளர்ந்து போகிற நேரத்தில் நீங்கள் இந்த இதில் கட்டியிருக்கிறீர்கள், இப்படி கொழுந்தை பிடிச்சி இந்த அலம்பல் கம்போட கட்டியிருக்கிறோம். அப்படி கட்டுறதுக்கு என்னதை பயன்படுத்துறது, என்னது?
இது என்னென்னா இது இந்த தென்னங்குருத்துன்னு சொல்லுவாங்க. தென்னங்குருத்து அதை வெட்டி காய போட்டால் அது ஆரிக்கலாக பயன்படுத்துவோம். அது ஆரிக்கலைன்னு சொல்லுவாங்க.
ஆரிக்கலன்னு சொல்கிறத. ஆ ஆ
அடுத்தது இப்போ கொஞ்சம் காலமாக நாங்கள் அந்த சாப்பையும் கூட பயன்படுத்துகிறோம்.
சாப்பை புல்லு புல்லு அதையும் பட்டி
சாப்பை புல்லும் அதையும் வெட்டி கொஞ்சம் இதமான இடத்துல கொஞ்சம் வதங்க போட்டால் கொஞ்சம் பதமாயிரும்.
வதங்க போட்டால்
அதுவும் இந்த ஆரிக்கல் இந்த குருத்து கட்டுற மாதிரி கட்டலாம்,
இந்த கம்பில் இந்த வெத்திலை கொடியை பிடிச்சி கட்டுறதுக்கு நீங்கள் அதை பயன்படுத்துறீங்க என்ன?
அது பயன்படுத்துகிறோம்.
அப்போ அதுக்கு உங்களுக்கு பாரிய அளவு செலவுகள் ஏற்படுற அளவில் இல்லை.
அதுக்கு செலவு இல்லை.
நான் வந்து உங்களோட வெத்திலை தோட்டத்தை சுற்றி பார்த்தேன். நான் அப்படி சுற்றி பார்க்கக்குள்ள இந்த வெத்திலை தோட்டத்தை சுற்றி வர நிறைய பயிர்கள் இருக்குது. சிறிய சிறிய பயிர்கள் எல்லாம் இருக்குது, கொடிகள் இருக்குது. அது எந்த மாதிரி நீங்கள் இந்த தோட்டத்தை அடிப்படையாக வச்சு ஒரு ஊடு பயிராக செய்கிறீங்களா, அது என்ன மாதிரி?
ஆமாம், நாங்கள் அந்த தோட்டங்களை வளர்ச்சி ஒரு ஊடு பயிராக இஞ்சி, அடுத்தது மஞ்சள், சிறுகிழங்கு கிடைக்கக்கூடிய மாதிரி ராசவள்ளி, கருணக்கிழங்கு, அப்படி நிறைய பயிர்களை அத்தியாவசிய தேவையான பயிர்களை அந்த ஊடு பயிராக செய்கிறோம் நாங்கள். பழமையாக இல்லாத தோட்டங்கள்லேயும் அது இருக்கும்.
அப்படி அந்த ஊடு பயிர்களை செய்கிறதால இந்த வெத்திலை கொழுந்த பாதிப்பு ஏற்படாது, கொழுந்தில் எந்த பாதிப்பும் இல்லை.
இல்லை, அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஊடு பயிராக செய்திருக்கிற இஞ்சி, மஞ்சள், கருணக்கிழங்கு இந்த மாதிரி பயிர்களை நாங்கள் தனியாக ஒரு இடத்துல நட்டு அதை செய்ய பண்ணி அறுவடை செய்கிறதுக்கும் நீங்கள் எப்படி இந்த வெத்திலை தோட்டத்தை வளர்ச்சி சுற்றி வர நாட்டி அதை விளைச்சல் அறுவடை செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இது என்னென்னா இந்த தோட்டங்களை வளர்ச்சி நாங்கள் நாட்டுறதால எங்களுக்கு இந்த பெரிய பாரிய செலவு இல்லை. அவங்க அந்த அந்த பயிர்களுக்கு ஊடு பயிராக செய்கிறதால இவங்களுக்கு போடுற உரங்களோ அல்லது எருவோ அவங்களுக்கு பயன்படும். நாங்கள் அதுக்கு வேறு அதுகளுக்கு வேறையாக நாங்கள் செலவிட வேண்டிய அவசியம் இல்லை. அது நாளடைவில் ஒரு 6 மாதமோ 7 மாதத்தில் எங்களுக்கு பூரண விளைச்சல்.
விளைச்சல் ஏதாவது மாற்றங்கள் நீங்கள் தோட்டத்தை வளர்ச்சி செய்கிறதால எந்த நேரம் வரைக்கும் நீர், மாட்டெரு, உர சத்துக்கள் இதுகள் கிடைக்கிறதால விளைச்சல் அதிகமாக கிடைக்குமா?
நாங்கள் அந்த பாரிய அளவில் செய்யலை, நாங்கள் அந்த ஊடு பயிராக செய்கிறதால அந்த அளவுக்கு நாங்கள் போகலை.
விளைச்சல் எதிர்பார்க்குறல்ல, வார வரைக்கும் எங்களுக்கு வருமானம் தான்.
விளைச்சலை நாங்கள் எதிர்பார்க்குறல. வார வரைக்கும் எங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறது தானே வருமானம் தான்.
வெற்றிலை செய்கை சம்பந்தமாக ஒரு பூரணமான ஒரு விளக்கத்தையும் அறிவுரைகளையும் எங்களுக்கு கூறிய நண்பன் அருள்நிதி அவர்களுக்கு நன்றி.
நன்றி.